நீங்க ஞானமுள்ளவர் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. எப்படி என்னை தூக்கி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. எப்படி காப்பாற்றணும்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. எந்த நேரத்தில் எந்த வழியை திறக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை சிருஷ்டித்தவரும் என்னை உருவாக்கினவரும் என்னை பெயர் சொல்லி அழைத்தவருமாய் இருக்கிற உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீ சர்வஞானி, கிரகிக்க முடியா காரியம் செய்வீ. சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீ.